அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சாமி, உனக்கு விளையாடுவதற்கு வேற ஆளே கிடைக்கலையா? என் சாமி என் வாழ்க்கையில் வந்து இப்படி விளையாடுறீங்க?
பத்மாவதி, நானா விளையாடினேன்? அதிகாலை எழுந்து என் ஞானத்து கெட்டியவாறு உன்னை தீர்க்க சுமங்கல்ய பவா என்றுதான் நான் உரைத்தேன். நான் சொன்னதும் போதும், நான் பட்டதும் போதும். நான் நடந்து நடந்து என் கால்களையே சோர்ந்து விட்டது. பெண்ணாக பிறந்தவள் பாவம் நீ. காலம் முழுவதும் அழுது கண்ணீரை வற்றி விட்டது. பத்மாவதி, நாம் இருவருமே ஒன்றை மறந்திருக்கிறோம். பார்த்தனையா?
என்ன
ஒரு பொருளை எங்கு தொலைத்தோமோ அங்குதானே அதை தேட வேண்டும்.
புரியலையே.
புரியவில்லையா? உன் கணவன் உயிரெடுத்தவன் யாரு? அந்த யமன் தானே. அந்த யமனை விட்டு விட்டேன். அப்பாவி தெய்வங்களை அழைத்து வந்து அவரவரை மரத்திலே உட்கார வைத்து விட்டேன். உன் பொருட்டு அந்த யமனை விடப்போவதில்லை. அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷார்னு சொல்வேன். மரக்காரன் பாதத்தை பற்றிக்கொள், பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். நமோ நாராயண.
அடடா என்னை போல் வருவருண்டோ,
என்னை போல் ஒருவர் உண்டோ?
அடடா என்னை போல் வருவருண்டோ. எத்தனை பேரு இத்தனை புகழ்ந்தன, எத்தனை பேரு இத்தனை புகழ்ந்தன. அடடா என்னை போல் வருவருண்டோ.
எனது சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரியின் ரத்த வேர்வை, எனது நடை ராஜ நடை, எனது உடை எதிரிகள் நடுங்கும் படை, எனது வாய் எதிரிகள் எலும்பு தோல், எனது பேச்சை எதிரிகள் நடுங்கும் மூச்சு. சபாஷ்! பொல்லாய மங்கம்மாள், மங்கள நாட்டைச் சேர்ந்த ராஜேந்திர மன்னன் சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை சித்திரகுப்தன் வார்த்தையை கேட்டு வெள்ளிக்கிழமையை கவர்ந்து வந்துட்டேன். அவன் உலகத்திலே பாவத்தை செய்தானோ புண்ணியத்தை செய்தானோ என்று கணக்கை பார்க்கும் வேளையில் அவனுடைய ஆயுட்காலமே முடியவில்லை. இது தெரிந்தால் தேவர்களுக்கு சாபத்தை கொடுத்து விடுவார்கள் என்பதற்காக பஞ்சாட்சர பேழைக்குள் அடைத்திருக்கிறேன். என்ன இது வீணகானம் கேட்கிறது?
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி,
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலரும் அவனுக்கு நிகர் எவருண்டு, அன்னையர்கள் பலருண்டு, அவனுக்கு நிகர் எவருண்டு. கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே
வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன்.
சிவசக்தி தானே வேலன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சித்திதான வேலன், சிவசக்திதான வேலன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன்.
அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய் மாமல்.
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினார்.
வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார்.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே. பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான். கந்தன் அடியவர்க்கே அருளும் புரியுவான். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் செல்லுங்கள், எந்த வேணும் கேளுங்கள்.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வீணை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். வந்த வீணை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் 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 காலடியை வணங்குங்கள். நமோ நாராயணம்.
சிறிய மாமனார் அவர்களே, வருக வருக என மனதோர வாழ்த்துகிறேன்.
யமதர்மா, அப்படியா?
மாமா, விண்ணை நாரதா வேதாந்த வாரதா வேண்டினை சாரதா வாராய் வாராய்.
வீணை நாரதா வேதாந்த பரதா வேதிர சாரதா வாராய் வாராய்.
மாமா, சிறிய மாமனார் அவர்களே, அமருங்கள் மாமா, அமருங்கள்.
யமதர்மா, யமதர்மா, நீ தர்மத்துக்குரியவன், நான் அதர்மத்தை செய்யக்கூடியவன்.
ஏ
தர்மத்தை உரியவன் மட்டும்தான் இந்த அரியணை ஏற்கும், அதர்மத்திற்கு ஏற்காதல்லவா?
அப்படியா? பரவாயில்லை, அமருங்கள் மாமா, அமருங்கள்.
அப்படியா? நமோ நாராயணம்.
விண்ணை நாரதா வேதாந்த வாரதா.
வேதிர சாரதா வாராய் வாராய். வீணை நாரதா வேதாந்த பரதா வேதிர சாரதா வாராய் வாராய்.
சென்றாய் ஏதேதோ
ஏதென்ன கண்டா அந்த விவரம் அறிய உரைப்பாய்.
அரிய
எங்கெங்க சென்றாய் ஏதென்ன கண்டா அந்த விவரம் அறிய உரைப்பாய்.
ஏதேதோ அரிய.
வீணை நாரதா வேதாந்த பாரதா கதின சாரதா வாராய் வாராய் ராசனத்தில் அமர்வாய் தேவா தேவா தேவா.
மாமா, உன்னுடைய அண்ணன் மகள் தக்கனுடைய மகள்கள் ஐம்பத்தோரு பெண்கள், அந்த சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்களையும், காசிமா முனிவருக்கு பதிமூணு பெண்களையும், யமதர்மனுக்கு பத்து பெண்களையும், இருப்பவள் ஒருவள் தாட்சாயினி, அந்த ஈசனுக்கு ஐம்பத்தோரு பெண்கள் திருமணம் நடந்து கூட இந்த வைவசுதா பட்டணத்தில் அடி வைத்தது வைத்தது கிடையாது. வந்ததின் காரணம் என்ன மாமா?
யமதர்மா, நான் உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை நாள்தோறும் வாழ்கவென்று நீ பாடும் பாடலுக்கு உன்னை வளமாக வாழ்த்துகிறேன்.
ஏ அருமை
நான் உன்னை வாழ்த்துகிறேன், நான் தோறும் போற்றுகின்றேன். நீ கொண்ட ஆசையினா மாறாது நமதின்மமே. நான் உன்னை வாழ்த்துகிறேன்,
நான் உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை நாள்தோறும் வாழ்கவென்று நீ பாடும் பாடலுக்கு உன்னை வளமாக வாழ்த்துகிறேன்.
அருமை மாமா. ஆஹா,
நான் உன்னை வாழ்த்துகிறேன்.
தெரியுமா,
திவ்ய மாமனார் என்றால் இப்படித்தானே இருக்க வேண்டாம்.
ஈரேழு பதினான்கு உலகங்களுக்கு சென்றேன். சென்ற இடத்திலே ஒருவனை என்னை உட்கார்னே சொல்லலையா?
அப்படியா?
அது என் மருமக பிள்ளை.
என் மாமனார் அல்லவா, அவரைத்தானே.
என்னை உன் அரியணையிலே அமர்த்தி விட்டாயல்ல, உன்னை நான் சும்மா விடுவேனா என்ன?
ஆ யோ மாமா, என்னையா உரைக்கிறாய்?
உண்மையை உரைக்கிறேன். யமதர்மா, எனது அண்ணன் மகள் பத்து பெண்களை கொடுத்து கூட என் பாதம் தென் திசைக்கு வரவில்லை.
என்ன மாமா? ஆ, உண்மை.
ஏன் இன்று வந்தது தெரியுமா?
எதற்காக?
பூலோகத்திலே ஒரு பெண்ணானவள் உன்னையே குறித்து தவம் செய்தாயா?
மாமா, நீ சொல்லும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. பூலோக மக்கள் யமன் பாவி என்று ஏசிக்கொண்டு பேசிக்கொண்டு திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க தருவாயில் என்னை கோரிய தவம் செய்கிறாளா?
அவள் எதற்கு உன்னை குறித்து தவம் புரிகிறாள்?
எதற்காக?
அவளை தொட்டு தாலி கட்டினானே அவன் கணவன் இறக்க வேண்டுமா?
படுபாவி படுபாவி.
அவன் கள்ள புருஷன் என்றா இருக்க வேண்டுமா?
யோ மாமா,
ஒருவேளை தர்மத்தை மறந்து அதர்மத்தை புரிந்து அந்த வரத்தினை கொடுத்து விட்டால் மேலே பருவத மலை, கீழே அக்னியாறு ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஒன்றுமே புரியல. ஆ, உண்மைதான் மாமா
ஆபத்திலே வந்துவிட்டால் என் அண்ணன் மகள் பத்து பெண்கள் அமங்கலி ஆகிறார்கள். அதற்கு தான் அங்கிருந்து விரைந்து வந்திருக்கேன்.
பயத்தில் ஓடி வந்திருக்கிறாய் மாமா.
அதற்கு தான் வந்திருக்கிறேன்.
இதற்கு ஏதாவது உபாயம் என்ன?
ஏன் இல்லை? அவள் கேட்கும் வரத்தை மாற்றி கொடு.
எப்படி மாமா?
உன்னை தொட்டு தாலி கட்டினானே உன் கணவன் நீண்ட நாள் உயிரோடு இருக்கும் வரத்தை கொடுத்து விடு.
இது வர,
உன் கள்ள புருஷன் சாக வேண்டும் சாபத்தை கொடுத்து விடு.
இது சாபம்.
அவள் எங்க இருக்கா தெரியுமா?
எங்க இருக்கிறாள்?
அதோ அந்த மலையடி வாரத்திலே சன்னியாசி கோலத்திலே மரபுரி தரித்து காவிகாமரம் உண்டு மஞ்சளாடை கட்டி கொண்டிருக்கிறாள்.
மலையடிவாரத்தில் சன்னியாசி. அப்படியா?
அப்படி என்றால் பூலோகம்
சீக்கிரமாக செல்ல வேண்டும், பெண்ணை பார்க்க வேண்டும், வரம் சாபம் என்று கொடுக்க வேண்டும்.
நமோ நாராயண.
புறப்படு மாமா. அடியெடுத்து வைக்கும் போதே
உன்னையும் விதிவிடவே இல்லையா?
மாமா ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் விதியை முடிப்பவன் இந்த யமதர்மன்.
விதியை மாற்றுபவனாயிருந்தாலும் விதி ஒன்றா?
எனக்கு
இன்று விதி இப்படி இருக்கிறது, அதற்கு நான் என்ன செய்வான்?
அப்படியா? சரி, எதற்கு?
எதற்குன்ன விதி விடவில்லை. இதுவரை பூலோகத்திலே யமன் தான் உயிரை பிடித்தான் யாராக பார்த்திருக்கிறார்கள்.
இல்லை,
ஒருவன் இறந்து விட்டால் அவன் ஜுரமடித்திறந்து விட்டான், மற்றவன் இறந்து விட்டால் அவன் தேள் கொட்டி இறந்து விட்டான், மற்றவன் இறந்து விட்டால் அவன் ஆக்சிடென்ட் இறந்து போனான்.
உண்மை. ஓ, சில சாக்கு போக்கு.
ஆனால் இப்போ கணக்கெடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறான். கொரோனா என்ற கொடிய நோய் தான் நாட்டை வதைக்கிறது சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் யமன் தான் உயிரை பிடிக்க யாருமே சொல்லவில்லையே.
அப்படி இல்லை மாமா, பூலோகத்திலே அக்கிரமங்கள் தலைவிரித்து ஆடுகிறது.
ம் ம்
அதற்காக தான் கொரோனா என்ற வைரஸை விட்டு மக்களை அள்ளிக் கொண்டிருக்கிறேன்.
ம் எதற்கு சொன்னேன் என்று சொன்னால் இந்த விடியற்கால இந்த யமனை பார்க்கிறார்களே, அதற்கு தான் புறப்பட்டு வர.
அப்படியா? எவர் கண்களுக்கு அகப்பட மாட்டேன்.
நமோ நாராயண.
புறப்படு மாமா. வாஜா. என்ன மாமா, இன்னும் எவ்வளவு தூரத்தில் தான் இருக்கிறார்
யமதர்மா, உனக்கு இப்போது காலமும் நேரமும் நெருங்கிவிட்டது.
மாமா? பூலோகத்திலிருந்து வையசுதாபட்டினம் வருவரை இப்படித்தான் சொல்லியிருக்கிறாய்.
இல்லை இல்லை, உனக்கு இப்போதான் நேரமே நெருங்கி கொண்டிருக்கிறது.
என்ன மாமா? அப்படியா? சரி, அந்த காலத்தையும் நேரத்தை நான் பார்க்கிறேன்.
நான் வரட்டுமா?
புறப்படு.
உஷார் உஷார்.
சுவாமி என்னை வாழ்த்துங்க.
யாரது? பெண்ணே, என் பாதத்தை பணிந்ததினால் உனக்கு ஒரு வரம் ஒரு சாபம் ஒன்று தருகிறேன். வரம், உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும். இது வரம். ஒரு சாபம் ஒன்று, உனது கள்ள புருஷன் இந்த நிமிஷமே சாக வேண்டும். ஒரு வரம் ஒரு சாபம் ஒன்று கொடுத்திருக்கிறேன். சென்று வருகிறேன்.
சுவாமி, எனக்கு தொட்டு தாலி கட்டியினுடைய கணவர் எங்க இருக்கிறான்னு தெரியுமா?
என்ன பெண்ணை உரைக்கிறாய்?
இறந்து கிடக்கு இந்த பிறந்தா சாமி என் கணவர்.
ஆனா படுவாவே கலக்கார கம்மநாட்டு கலக்கார ஒன்னா நம்பரியா சிறிய மாமனார் என்று நம்பி பின்தொடர்ந்தே வந்து எனக்கே வச்சுட்டாயா? சரி அரப்பாய் பெண்ணே, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை.
ம்,
இறந்தவனை எடுத்து அடைக்கலம் செய், இருக்கும் வேலையை பார்.
என்ன சுவாமி, தாலி கட்டிய கணவரோடு நூறாண்டு காலம் நீ வாழணும்னு என்னை வாழ்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னு எப்படி சுவாமி?
ம், உண்மைதான். அதற்காக பெண்ணே, கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் புரண்டாலும் உயிரை எடுக்கத்தான் கெட்டல, உயிரை கொடுப்பதற்கல்ல.
உயிரை கொடுங்க.
விடு என்னை.
சுவாமி, என் கணவருக்கு உயிர் கொடுக்காம இந்த இடத்தை விட்டு உங்க போக விட விட மாட்டேன்.
காலம் பிடித்தாலும் மனம் இறங்காதவனடி.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே. இவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே. அவன் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே. இவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. நெஞ்சினில் நஞ்சு வைத்து நாவினில் அன்பு வைத்து, நெஞ்சினில் நஞ்சு வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பார் ஞானத்தங்கமே. இந்த நாடகத்தை என்ன சொல்வே ஞானத்தங்கமே, ஞானத்தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் எங்கெங்கோ அலைகிறார் ஞான தங்கமே.
தேடி
அவன் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
என்ன மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள
மருமக பிள்ளைங்க வம்புல மாட்டீங்கன்னா பாட்டும் கும்மாளமா வர ஆமாயா.
உனக்கே வம்பா? என்ன மாப்பிள்ள சொல்ற?
உலகத்திலே நான் ஒரு பெண்ணை பார்த்து விட்டேன், அவள் தானோ இவள் என்று ஒரு வரம் ஒரு சாபம் ஒன்று கொடுத்து விட்டேன்.
புத்திக்குதா?
கொடுத்த பிறகுதான் தெரியுது இறந்து கிடப்பது கணவனா.
நீ புத்தி இல்லாத செய்த வேலையில தானேயா விடிய வரைக்கும் சுத்திங்கிற நான்.
என்னையா மாமா,
நீ புத்தியோடு ஒரு வேலையை செய்துன்னு நான் சுற்றி இருப்பேனா? நான் என்ன சொன்ன, அந்த மலையாவரத்திலே சன்னியாசி கோலத்திலே மரவுரி தரித்து மஞ்சள் ஆடை கட்டியிருக்கான. மஞ்சள் ஆடைக்கும் கருப்பாடைக்கும் வித்தியாசமே தெரியல.
மாமா, கண்ணனுக்கா ஒரு தாத்தான் தலைக்கு ஆடிய நாட்டத்தில் மை மறந்து அவள் தானோ இவள் என்ற ஆர்வத்தில் கொடுத்து விட்டேன் மாமா.
மறந்து இன்னும் நீ அங்கே இரு. ஏய், அவதான் ஏதோ தவறியா சொன்னான், தவறை ஒப்புக்கொள்ள கூடாதா? இதற்கு இப்படி ஒரு இழிவான செயலை செய்து விட்டாய்.
புரியவில்லையே.
சரி விடு, நாம் தேவர்கள் கொடுத்த வாக்கை மீளக்கூடாது.
உண்மைதான் மாமா.
அவளை என்ன கேட்கிறாள்? கணவன் உயிர் தானே.
அது எப்படி என்னால் முடியும்?
ஏன் முடியாது?
உயிரை எடுக்கத்தான் மும்மூர்த்திகள் கட்டளை, உயிரை கொடுப்பதற்கல்ல.
மும்மூர்த்தி சொன்னா கொடுப்பில்ல?
தாராளமாக.
உனக்கு முன்ன வந்துட்டாங்க பாரு.
என்ன திருக்காட்சி?
யமதர்மா, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யார்?
நாரதன் தான் காரணம்.
அம்மா பத்மாவதி.
சுவாமி, யாரு?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அதை நிக்கிறான் பாரு, மலை மாறி என் மருகன் ஏமா அவன் தான்.
என்ன என் கணவர் உயிர் பிடிச்சது நீயா? அட பாவி, நீ எடா என் கணவர் உயிர் பிடிச்ச? நீ நல்லா இருப்பியா?
எப்படி
நீ நல்லா இருக்க மாட்டாடா பாவி, நாசமா போடுவ.
யோ மாமா, பாலும் பழம் சாப்பிட்டா மாதிரி இருக்குதா?
யமதர்மா
சிரிக்கிறியா? சிரிப்பு.
பிக்கே பிறந்தவைகள்.
தவறை செய்தவன் எவனாயிலும் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும்.
உண்மைதான்,
அவன் ஆண்டியா இருந்தாலும் சரி, அரசனா இருந்தாலும் சரி, தேவனா இருந்தாலும் சரி, நீ தவறை புரிந்தவன்.
உண்மைதான், உண்மை.
இந்த சிவமணி ஆயுட்காலம் என்ன?
சனிக்கிழமை எட்டால் முக்கால்.
இவன் உயிரை சித்தார்த்த வார்த்தை கேட்டு வெள்ளிக்கிழமை கவர்ந்து விட்டார்.
உண்மைதான்.
இந்த உயிரை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா நரகத்திற்கு அனுப்புவதா கணக்கெடுக்கிற காலத்தில் இவன் ஆயுட்காலமே முடியவில்லை. இது தேவருக்கு தெரிந்தால் நமக்கு மரணம் என்பதற்காகவே இவன் ஆவியை ஒரு பஞ்சாத்தர் படைத்து விட்டாய்.
அடுத்து மாமா, உனக்கு தெரிந்தால் ஈரேழு பதினான்கு லோகத்திற்கு தெரிந்தால் கலக்கார ஒன்னா நம்பர் கலக்கார மாமா.
அது எனக்கு தெரிந்து விட்டது. சிற்றன்னை கொடுமையிலே சிக்கியிருந்த பத்மாவதி கள்ளம் கவலமில்லாமல் இந்த பிணத்துக்கு மாலை சூடினார். நானாகத்தான் வந்து தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாக்களித்து இங்கு மும்மூர்த்தி அழைத்து வந்திருக்கிறேன்.
யமதர்மா உயிரை கொடுத்து விடு.
உயிரை கொடு. சிவமணி உயிர் பெற்று வருவாய். சிவமணி உயிர்.
அத்தா
யார் இந்த பெண்? என்ன அத்தான் என்று சொல்கிறாளே? முதலில் நீங்கள் யார்? என் தந்தை எங்கே? நான் எங்கிருக்கிறேன்?
யாரென்றே தெரியவில்லை.
புரியவில்லை.
நான் தான் நாரதன்.
ஓ, கலகம் செய்யும் நாரதரா?
எங்களை தெரிகிறதா?
உங்களை போட்டாவில் பார்த்திருக்கிறேன்.
அது அவரை.
ஆ, அவன் தான் என் உயிர் பிடித்தவன். எங்க நின்று கொண்டிருக்கிறான் பார்.
சிவமணி, இவள் யார் தெரியுமா? யார் என்று கேட்டாயே, இவள் ஒரு மாதர மணிவிளக்கு, மாசற்ற மாணிக்கம் பெண் குலத்தின் பொன் விளக்கு.
தெரியவில்லை. சொல்லுங்க சாமி.
எத்தனையோ பெண்மணிகள் மண்ணிலே தோன்றினார். சத்தியவான் சாவித்திரி தன்னுடைய கணவனையே மீட்டாள். நளாயினி தன் கணவனை தெரியாமலே சாபத்தை கொடுத்து முடவனாக்கினார். மும்மூர்த்திகளை மூன்று குழந்தையாக்கினார் அனுசுயா. மதுரையே எரித்தாள் கண்ணகி. அப்பேற்பட்ட மன்னன் மரபிலே பிறந்தவள் தான் இந்த பத்மாவதி. நீ பிணமாக நடந்தது திருமணம், அது திருமணமே அல்ல.
ஆ, ஆகட்டும் சாமி.
இன்று மும்மூர்த்தி முன்னே நடக்கிறது. இதுதான் பத்மாவதி திருக்கல்யாணம். தீர்க்க சுமங்கல்யம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடக மன்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமோ பத்மாவதியின் திருக்கல்யாணம். பத்மாவதியின் திருக்கல்யாணம், பத்மாவதியின் திருக்கல்யாணம் என்ன நாடகத்தை எங்கள் சித்த அறிவுக்கு எட்டிய நடத்தினோம். இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிறந்தாத்தி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.